அடிமையான ஒரு இளைஞர் ஒருத்தருக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறப்ப ஒரு நிமிஷத்தில் 55 மூச்சு, 1 2 கிடையாது, நல்லா கவனிங்க, 55 மூச்சு ஒரு நிமிஷத்தில் அவருக்கு இருந்துச்சு. அப்புறம் அதை குறைச்சோம். அது ரெண்டாவது விஷயம். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, WHOலேயே ஒரு நிமிஷத்தில் 16லேருந்து 18 மூச்சு தான் ஆரோக்கியமான மூச்சு விடுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேச்சுரல் பிரெத், நாமளாக அப்படி இழுக்கிறதோ, அதாவது பூரகம் கும்பகம் ரேஷகம் எதுவுமே செய்யாமல் இயற்கையாக போயிட்டு வரக்கூடிய மூச்சோட எண்ணிக்கை ஒரு நிமிஷத்தில் 16லேருந்து 18 இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. 55 மூச்சு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மூச்சு எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக இருக்கோ அவ்வளோவுக்கு அவ்வளவு உங்களுடைய எண்ணங்களின் ஓட்டம், மனதின் ஓட்டம், எண்ணங்களின் வேகம் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்கிறேன்னா, காட்டாற்று வெள்ளம் போல் எண்ண ஓட்டம் இருக்கும். அது தடுக்க முடியாது, நெறிப்படுத்த முடியாது, முறைப்படுத்த முடியாது. உங்களால் அதை எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அது காட்டாற்று வெள்ளம், எது இருந்தாலும் அடிச்சு தூக்கிட்டு போயிடும். அப்போ அப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தை நம்மால் தடுக்க முடியவில்லை என்றாலும் பொருட்படுத்தாமல் எவ்வாறு இருப்பது அப்படின்னு 2650 வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் சொல்லிக் கொடுத்த இந்த விபாசனா தியான முறையில் எவ்வாறு மூச்சை நெறிப்படுத்தாமல், நல்லா கவனிங்க, மூச்சை நெறிப்படுத்தாமல் கவனித்தலின் மூலம் மனதின் ஆக்ரோஷமான எண்ண ஓட்டத்தை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டே வந்து ஒன்னஸ், ஒரே எண்ணத்தில் எவ்வாறு நிலைநிறுத்துவது அப்படின்றத அந்த ஆனாபானா சதி.